தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் நயினார் நாகேந்திரனின் உறவினர் முருகன் தாம்பரம் காவல் நிலையத்தில் நேரில் ஆஜராகி வாக்குமூலம் அளித்தார். கடந்த 7ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் கண்காணிப்பு பணிகள் தீவிரமாக நடந்து வந்த சூழலில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் நெல்லை விரைவு ரயிலில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை நடத்தி 4 கோடி ரூபாயை கைப்பற்றினர். உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் பாஜக சார்பில் நெல்லையில் போட்டியிடும் நயினார் நாகேந்திரனுக்காக பணம் கொண்டு செல்வதாக சதீஷ் என்பவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு தாம்பரம் போலீசார் நயினாருக்கு சம்மன் அனுப்பியிருந்தனர். ஆனால் 10 நாட்கள் அவகாசம் வழங்குமாறு அவரது வழக்கறிஞர் மனு அளித்தார். இதேபோன்று அவரது உறவினரான முருகன் உட்பட அவரது நிறுவனத்தில் பணிபுரியும் ஜெய்சங்கர், ஆசைத்தம்பி ஆகியோருக்கும் சம்மன் அனுப்பப்பட்டிருந்தனர். அதன்படி முருகன் தாம்பரம் காவல் நிலையத்தில் ஆஜராகி 50க்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்தார். ஆசைத்தம்பி, ஜெய்சங்கர் இருவரையும் தான் அனுப்பி வைத்ததாகவும், ஆனால் பணம் குறித்து எனக்கு எதுவும் தெரியாது எனவும் தனது வாக்குமூலத்தை அவர் எழுதி கொடுத்துவிட்டு புறப்பட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.